தமிழகத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. அதன்படி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் தொடங்கிய நிகழ்ச்சியில் கடந்த 30ஆம் தேதி முதற்கட்டமாக 18 மாவட்டங்களைச் சேர்ந்த 88 தொகுதி மாணவர்களை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக இன்றும் தவெக தலைவர் விஜய் பரிசுகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் மாணவ மாணவிகளுக்கு விஜய் பரிசுகள் சான்றிதழ் வழங்கும் பொழுது சில மாணவ மாணவிகள் விஜயுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டும், சிலர் ஹார்டின் போன்ற சைகை காட்டியும், சிலர் ரோஜாப்பூ கொடுத்தும், சிலர் கட்டி அணைத்தும் தங்களது அன்பை வெளிப்படுத்தினர். இதன் நெகிழ்ச்சியான காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை கொச்சைப்படுத்தும் விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் சர்ச்சையாக பேசியுள்ளார். அவரது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் வேல்முருகன் பேசியதாவது: நடிகனை குற்றம் சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பெண்ணை கூட்டிட்டு போறான். 2 கிராம் பரிசு கொடுத்ததும் நம் முட்டாள் பயலுங்க அறிவு வேணாமா தமிழனுக்கு? பெற்று வளர்த்து ஆளாக்கி நாளை மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணை அப்பா அம்மா ஊடக பத்திரிகையாளர்கள் என அனைத்து பேர் முன்பு ஒரு சினிமா பையனை கட்டிப்பிடிக்க எப்படி அனுமதிக்கிறது? இது என்ன ஈன பிறவி? தமிழனுடைய பிறவியா இது? விஜய் நடித்திருக்கிறாரா பாராட்டுங்க, அஜித் நடித்திருக்கிறாரா பாராட்டுங்க, ரஜினி நடித்திருக்கிறாரா பாராட்டுங்க. அதை விட்டு அப்படியே விஜய் அண்ணா என்று பெற்றோர்கள் எப்படி இதையெல்லாம் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதுவா தமிழருடைய பாரம்பரியம்? இதுவா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் என்கிறோம்? எந்த கூத்தாடி பயல்களுடைய வாசலிலும் போய் நிற்காதீங்க. எந்த கூத்தாடி பயல்களுடைய பிறந்தநாள் என்றால் என்ன? அவர்களின் படம் 100 நாள் ஓடினால் என்ன? ஓடாவிட்டால் என்ன? அவனா உனக்கு சோறு போட போறான்? அவனா உன் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போறான்? அவனா பள்ளிக்கூடம் கட்ட போறான்? இவ்வாறு அவர் பேசினார். அவருடைய இந்த பேச்சு தற்போது தவெகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.